வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடே வந்தாச்சு நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அவங்க மகிழ்ச்சியான வார்த்தைகள் கேட்ட போதை விட எனக்கு என்ன வேண்டும் திராவிட மாடல் அரசோட திட்டங்களால இன்னைக்கு தமிழ்நாடே மகிழ்ச்சியாக இருக்கு அதனால தான் நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் மகிழ்ச்சியா மட்டும் இல்லை உற்சாகமாகவும் இருக்கேன் ஏன்னா நம்ம திராவிட மாலர் ஆட்சியில் தமிழ்நாடு நிமிர்ந்துக்குன்னு தமிழ்நாட்டு மக்கள் உற்சாகமாக இருக்காங்க நான் மன நிறைவோடு இருக்கிறேன் ஏன்னா தங்களுடைய குறைகளை காது கொடுத்து கேட்கப்படுது தீர்க்கப்படுதுன்னு தமிழ்நாட்டு மக்கள் மனநிறைவா இருக்காங்க நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே மே ஏழாம் நாள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் முதலமைச்சரா பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன் என் மேல நீங்களும் தமிழ்நாட்டு மக்களுக்கு வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு நான் உண்மையா இருக்க என்பதனால நெஞ்சு நிமிர்த்தி சொல்ல முடியும் இன்னைக்கு நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் எதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போடுறதுனால எதெல்லாம் இருக்குன்னு பட்டியல் போட்டிருக்கோம் சாதனை பட்டியலை போடுவோம் ஆனால் இப்போ நான் சொல்ல இருப்பது ஆட்சியில் இந்த திராவிட மாடல் ஆட்சியில எதெல்லாம் இல்லைன்னு பட்டியல் போடணும்னா வறுமை இல்லை பட்டினிச்சாவி இல்லை பண வைக்கம் இல்லை பெரிய சாதி மோதல்கள் இல்லை மத கலவரங்கள் இல்லை வன்முறைகள் இல்லை இப்படி சமூகத்தை பின்னோக்கி தள்ளக்கூடிய தீயவை இல்லை இல்ல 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 என்ற சூழ்நிலை தான் இன்னைக்கு நாம உருவாக்கி இருக்கிறோம் நம்ம திராவிட மாடல் அரசோட திட்டங்களால பயனடைஞ்ச பலரோட குரல்களை இங்கே எல்லோரும் கேட்டோம் இன்னைக்கு நேரில் கேட்டிருக்கலாம் ஆனா உங்களை மாதிரி பலவருடைய குரல்களை கடந்த நாலு வருஷமா நாலு தூரம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம் என்ன பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கையெழுத்து போடுறேன்னா அதுல பலருடைய வாழ்க்கை தரம் உயரணும் ஏழைகளுடைய கண்ணீர் பிடைக்கப்படணும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும் சமத்துவத்தை நோக்கி இந்த சமூகம் முன்னேறணும் சமூக நீதி நிலைநாட்டப்படணும் இதைத்தான் என்னுடைய வாழ்க்கையின் பயனா நான் நினைக்கிறேன் இந்த ஆட்சி அமையும் போது இதுக்கு நாம் கொடுத்த பெயர் என்ன தெரியுமா விடியல் ஆட்சி ஏன்னா பத்தாண்டு காலமா படுப அதாளத்துக்கு தள்ளப்பட்டு தன்மானம் இல்லாத கூட்டத்தால் தரையில ஊர்ந்து கிடந்த தமிழ்நாட்டை தட்டி எழுப்பி தமிழ்நாட்டுக்கும் தமிழருக்கும் விடியலை கொடுக்கணும்னு உறுதியேற்று அதுக்கு விடியல் ஆட்சின்னு பெயரிட்டோம் ரொம்ப கான்பிடண்ட் பண்ணிய சொல்ல பல முடங்கு முன்னேற்ற ஒவ்வொரு குடும்பத்திலையும் விடைகளை ஏற்படுத்தி வெளிச்சம் பாசி இருக்கும் இது உறுதி இந்த நான்கு ஆண்டுகள் ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கும் அதுல சில முத்திரை திட்டங்களை எடுத்து சொல்லணும்னா இங்கே சொன்னாங்க கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பத்தி பேசுனாங்க இந்த திட்டத்தை தொடங்கினதுல ஒவ்வொரு பயனாளிக்கும் இதுவரைக்கும் இருபது ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கு இன்னைக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய்னு இந்த உரிமை தொகை வர்றப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்க அண்ணா ஸ்டாலின் கொடுக்கிற சீர்னு என்னோட சகோதரிகள் சுயமரியாதோட பேசுறாங்க அது போல ஆட்சி பொறுப்பேற்றதான் கோட்டைக்கு போய் விடியல் பயண திட்டத்துக்கு கையெழுத்து போட்டேன் இப்ப கூட அந்த விடியல் பயண தான் பயணம் செஞ்சுட்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன் நான் அந்த பஸ்களை பேருந்துகள்ல தமிழ்நாடு முழுக்க என்னுடைய சகோதரிகள் ஸ்டாலின் பஸ் சொல்றாங்க இந்த திட்டத்துல இதுவரைக்கும் அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு கோடி பயணங்கள் செஞ்சிருக்காங்க அது மட்டுமல்ல நம்ம ஆட்சி பொறுப்பு வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ மகளிர் மேல மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எண்பத்தி விழுக்காடு அதிகரிச்சிருக்கு அடுத்து இந்தியாவுக்கே முன்மாதிரிய திட்டமான முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் இந்த திட்டத்தால நாள்தோறும் பதினெட்டு லட்சம் குழந்தைகள் வயிறார சாப்பிட்றாங்க இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப குழந்தைகள் பள்ளிக்கு வர்றது அதிகமாகிருக்கு குழந்தைகளோட கற்றல் திறன் அதிகரிச்சிருக்கு ஊட்டச்சத்தும் அதிகரிச்சிருக்கு இது குழந்தைகளுக்கான திட்டம் அடுத்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கான புதுமை பெண் மற்றும் தமிழ் புது திட்டங்கள் இந்த திட்டங்கள பயனடைந்தவங்க பேசினாங்க நான்கு லட்சம் மாணவர்களும் சுமார் பதிமூணு லட்சம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க இதனால கல்லூரிகள்ல மாணவ மாணவிகளுடைய தான் அதிகரிச்சிருக்கு இப்படி ஒவ்வொரு பிரிவினருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டங்கள் திருநங்கையர்களுக்கான திட்டங்கள் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான திட்டங்கள் விவசாயிகளுக்கு நெசவாளர்களுக்கு தொழிலாளர்களுக்கு மீனவர்களுக்கு ஆதி திராவிடர் பழங்குடியினர் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையின மக்களுக்கான முன்னேற்ற திட்டங்கள் இப்படி எல்லாருக்கும் பார்த்து பார்த்து திட்டங்களை செய்கிறோம் அந்த திட்டங்கள் எல்லாம் எடுத்து சொன்னா இந்த ஒரு நாள் பத்தாது நம்ம திராவிட மாநில அரசை பொறுத்த வரைக்கும் அனைத்து துறை வளர்ச்சி அனைத்து மக்கள் வளர்ச்சி அனைத்து மாவட்ட வளர்ச்சி அனைத்து சமூக வளர்ச்சின்னு எல்லாருக்கும் எல்லாம் என்ற வளர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டு வரும் அதனாலதான் சொல்றேன் இது உதயசூரியன் கொடுக்கக்கூடிய புதிய விடிகள் இது மட்டும் இல்ல ஒன்றிய அரசு வெளியிடுகிற எல்லா புள்ளி விவரங்களையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு தான் முன்னிலையில முதலிடத்தில் இருக்கு ஒன்றைய விருதுகளை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்கிறோம் தனிப்பட்ட ஸ்டாலினுக்காக அந்த விருதுகளா பாராட்டுக்களா நான் நினைக்கல இது தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய உங்களுக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்த சில மாதங்கள்லயே பல ஊடகங்கள் இந்தியாவுடைய நம்பர் ஒன் சிஎம் சொன்னாங்க அது எனக்கான பெருமை இல்லை எனக்கு வாக்களிச்ச தமிழ்நாட்டு மக்களுக்கான பெருமை பாராட்டு ஏன்னா உங்களுக்காக பணியாற்றுவது மட்டும்தான் என்னுடைய கடமை அந்த கடமையை நான் சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அதனால தான் இப்போ தமிழ்நாடு இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியில முதலிடத்தில் இருக்கு ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு வரலாறு காணாத பொருளாதார வளர்ச்சி இது என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம திட்டங்கள் மூலமா மக்களுக்கு பயன்படக்கூடிய மட்டுமல்ல சமூக பயனும் அதனால் சென்றடையணும் அதுதான் எங்களுடைய நோக்கம் சிம்பிளா சொல்லணும்னா இது வழக்கமான ஆட்சி அல்ல அனைவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகிற ஆட்சி இந்த ஆட்சி என்னாலும் தொடர உங்கள் ஆதரவும் உங்களுடைய அன்பும் என்றும் எப்போதும் தேவை இந்த நான்கு ஆண்டு காலத்துல எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் நான் சொல்லி முடிக்கல இன்னும் செய்ய வேண்டிய கடமைகளும் திட்டங்களும் நிறைய இருக்கு இந்த ஆட்சி காலத்துல இன்னும் ஓராண்டு இருக்கு அதை கடந்து உங்க ஆதரவு அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வென்று திராவிட முன்னாட்சி தான் அதனாலதான் அதனால தான் நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு முழக்கமா ஆணையிடங்கள் தமிழ்நாட்டை அரியணையில் வைத்து பாதுகாத்திட திராவிட முன்னேற்ற கழகமும் இந்த ஸ்டாலினும் இருக்கிறேன் உங்கள் ஆதரவில் நமது திராவிட தொடரும் தொடரும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் முதல் மொபைல் பத்திரிகை